தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பவராக இருக்கின்றார். நாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கும் மாத்திரத்தில் அவை அனைத்தையும் மன்னித்து அவை அனைத்தையும் தூக்கி கடலின் ஆழத்தில் எறிந்து விடுகின்றார். அதற்கு பின்பு அவர் அதை நினைவுபடுத்திக் கொள்வதும் கிடையாது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகம், பதிலுரை பாடல் இரண்டுமே நமக்கு கற்பிக்கின்றது. இந்த விதத்தில் நம் பாவங்களை மன்னித்து ஆண்டவர் இயேசு நம்மை கடவுளோடு உறவை புதுப்பித்துக் கொள்கின்றார், அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகின்றார். இந்த விதத்தில் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால நாம் இயேசுடைய சகோதரராக சகோதரியாக இருக்கின்றோம். ஸோ இந்த விதத்திலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மை அவருடைய சகோதரிகளாக சகோதரிகளாக மாற்றுகின்றார். மற்ற விதங்களும் இருக்குது இந்த விதத்திலும். அது மட்டும் இல்லாமல் சகோதரராக சகோதரியாக தாயாக என்று மட்டும் இல்லாமல் அவர் சில சமயங்களில் சில குறிப்பிட்ட நபர்களை அவருடைய அன்புக்கு மிகவும் பாத்திரமான சில நபர்களை அவருடைய என்ன சொல்கிறது, ஸ்பௌஸ், மணவாட்டியாகவும் கூட அழைக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு அழைப்பை பெற்றவர் தான் இன்றைய புனித பிரிஜெட். அவங்க ஆண்டவரால் அழைக்கப்பட்டார்கள். என்னுடைய மனைவியாக மணவாட்டியாக நீ செயல்பட வேண்டும், திருச்சபையில் ஒரு புதிய துறவற சபையை நிறுவ வேண்டும் அப்படின்னு அவர் அழைப்பு விடுத்தார். இவங்களுக்கு நிறைய மிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிற மாதிரி ஆண்டவரை பல விதத்தில் பல காட்சிகளில் அவங்க பார்த்துருக்காங்க. அதன் வழியாக பலருக்கு, திருத்தந்தையருக்கு கூட அவர்கள் வழிகாட்டும் விதத்தில் இருந்திருக்கின்றார்கள். இப்படி ஒரு சிறந்த அழைப்பு அது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு மட்டும்தான் பொருந்தும், எல்லாருக்கும் அப்படி ஒரு அழைப்பு கிடைக்கிறது கிடையாது. எப்படி இருந்தாலும் ஆண்டவருடைய சகோதரராக சகோதரியாக நாம் இந்த திருச்சபையில் இணைந்திருக்கின்றோம் என்பது நமக்கு பெருமை, மகிழ்ச்சி. அதோடு தந்தையின் பிள்ளைகளாக இருக்கின்றோம், ஒருவர் மற்றவரோடு உறவு கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நாம் இந்த நாளில் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். ஆகவே நாம் இந்த திருச்சபையில் இருக்க ஒவ்வொருவரையும் மதித்து ஏற்றுக்கொண்டு அவர்கள் இயேசுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபர்கள், இயேசுவின் சகோதரர் சகோதரி என்ற முறையில் அவர்களை அரவணைத்து வாழ வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே இந்த பண்பிற்காக இந்த நாளில் மன்றாடிக் கொள்வோம். அன்பு தந்தையே இறைவா, இந்த திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருமே உம்முடைய மகனால் சகோதரராக சகோதரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் என்ற விதத்தில் நாங்கள் அனைவரையும் அரவணைத்து அனைவரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய தேவைகளில் அவர்களுக்கு உதவி செய்பவர்களாக இருக்க அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.